என்னோட உயிர் நண்பர்களே அவங்கதான் சரிங்களா நீங்க இது தப்பான செயல் இல்லையா அப்படி பண்றதெல்லாம் அவரை நேத்த கேட்டேன் இது அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு இப்படி தேவையில்லாம பண்றாங்க அப்படின்னு சரி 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 இல்ல நம்ம தப்பான செயல்ல எதுவும் ஈடுபட்டோம் அப்படின்னோம்னா நீங்க பேசலாம் ஒரு கட்சியோட மாநில தலைவர் எங்க கூட இருக்கிறவரை வந்து நீங்க அப்படி தப்பா இல்ல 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 நம்ம வந்து இப்ப நீங்க அரசியலா பேசுறீங்க நம்ம அரசியலா பேசி விவாதிப்போம் சரி நீங்களே சொல்லுங்க நம்ம கேச எங்க வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீய சக்தி என்றாரு அவர் தூக்கத்துல பேசுனா கூட திருமாலயன் திருமாளன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாவளவன் தான் நிறைய வந்து எங்களை வந்து உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

ஆஹ் இருபத்தாறு வயசுல வந்து பிஜேபியில சேர்ந்தேன் நானு சந்தோஷ சந்தோஷம் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு சரி எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து முதல் கேசு நானு விடுதலை கீழே கட்சியில வந்து தமிழர்கள் தமிழர்களுக்காண்டி வந்து நாங்க மறியல் பண்ணி இருபத்தி இருபத்தி மூணு கேசி என் மேல வளர்க்கிருக்கு சரி ஆறு பிள்ளைகளுக்கு ப கல்வி சம்பந்தமாக பிரபாரம் முழுக்க முழுக்க ஈழத் தமிழர் பிரச்சனைகா தமிழ் தேசிய பிரச்சனையாக இப்படி பல வழக்குகள பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனையா எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கைதான் எங்களுக்கு சரி சரி பேசல சரி எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தமே உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரியல எனக்கு எங்க தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாழ்க்கை

முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க இப்ப இருக்க நயினா நயந்திர உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இல்ல இப்ப இருக்க தலைவரும் எங்களுக்கு முக்கியம் தான் தலைவர் தான் பிரதர் இது வந்து அரசாங்கல நியமன பொறுப்புங்க அது இது வந்து ஆமா அடுத்து வந்து மாவா உங்க கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அரியல் அதிகாரம் கொடுத்தது

ஏங்க அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எது இருக்கா எப்படி

அந்த செக்ஷன் படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல நானும் சொல்ல முடியாது நீங்களும் சொல்ல முடியாது அது வந்து விமர்சிக்கப்படுது எப்படி அது எப்படி பத்து நிமிஷத்துல வந்து நடந்த பத்து நிமிஷம் வந்து அண்ணாமலை விமர்சிக்கப்படுது பிரதர் விமர்சிக்கப்படுது அது நிரூபணம் உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இல்ல இல்ல தலைவா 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 போச்சுக்கிறாய் நல்லா பாருங்க நடந்த பத்து நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விட்டுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலைங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாருன்னு சொன்னா என்ன அறிக்க விடுறாரு எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க தலைவர் நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டுனா பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பாக்கல நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே கரெக்ட் தானே இருக்கலாம் தலைவா அப்ப எங்களை பாத்துக்கோங்க சரியா இந்த பாத்துவா வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல்ல பயணிப்போம் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் ஒண்ணு பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த ஆளு வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையங்க நான் நீங்க பயந்த ஆளு எல்லாம் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையங்க நான் நீ எதுக்கு நீ எல்லாம் சொல்றீங்க நீங்க உங்களுக்கு பயந்த பயந்தாளு நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நீங்களா வந்து நீங்களா நீங்க நீங்களா பேசுறீங்க இல்ல வந்து விவாதம் பண்றவங்க விவாதம் பண்றோம் நம்ம யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அதை சந்திக்கக்கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேரில் வருவோம் தேர்தல் எலக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டுவாங்க அப்ப என்ன நடக்குது நான் சொல்றேன் இது வந்து ஜனநாயக கட்சிங்க ஜனநாயக கட்சி தான் சொல்ல வர அது எப்படி தனிப்பட்ட இல்ல நான் என்ன சொல்றேன் சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ் அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு நயினார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க போராடுவோம் வாதாடுவோம் பொதுமக்கள் டோட்டல் பொதுமக்களையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னா என்ன ஒரு அர்த்தம் பொதுமக்கள சொல்லவே இல்லங்க நீட்டிங்க தெளிவா இன்னமும் சொல்றேன் தலைவா நீங்க எங்க தலைவரை வந்து பேசிட்டு ஒருமையில பேசிட்டு உங்களுக்கு வந்து ஓட்டு கேட்டு உங்களை விட மாட்டேங்க நான் கேக்குறேன் உங்க தலைவரை யாரும் உரிமையில பேசினா என்ன பேசுமா சொல்லுங்க என்ன என்ன பேசணும் சொல்லுங்க கட்சி ராஜா பேசுறாருங்க ஒரு என்ன பேசினாரு சொல்லுங்க என்ன நீ மீடியாவை எடுத்து பாருங்கப்பா புரிதல் இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் தெரியணும்ல சொல்லுங்க சொல்லுங்க முந்தானத்து தஞ்சாவூர்ல கூட பேசுனாரு என்ன பேசினாரு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தீய கட்சி திருமாவளவன் வந்து ஒரு வந்து சொல்லி பேசுறாரு

பாத்து போய் நீ என்னங்க சிறுத்தை பணியாளர்களே எங்க சிறுத்தை கணியாளர்களே

மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்துங்க இன்னும் அஞ்சு வருஷம் இன்னும் வருஷம் கழிச்சு மாத்துவங்க நீங்க மாத்துங்க இருக்கு அதா இருக்கேன் அத சொல்ல முடியும் வண்டி ஓரம் கண்டுபாட்டான் மூணு முறை தொடர்ந்து பிரதமர் மாத்துவீங்க பத்து முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்க இல்லங்க நேர்லயே இப்படி பேசுவா நேதா வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டு சரி நம்ம மைக்கு கிடைச்சா பேசுவோம் மைக்கு கிடைச்சா வாரத்துக்கு நாலு கூட்டம் போட்டு திருக்கோம் நீங்க என்ன சொல்றீங்க சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னைய சந்திக்கிறதுக்கு உங்களை சந்திப்போம் நீங்க சந்திப்போம் நீங்களே சூஸ் பண்ணுங்க உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்